இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கும் கொண்டாந்து நண்டு, இறாலு, மீனுன்னு வெரைட்டியை கொண்டாந்து குவிச்சிட்டோங்க. இது எஸ்என் இறாலு, மீடியம் சைஸு, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த இறாலை நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். ஒரு தடவை இதில் கோலா உருண்டையும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. அடுத்தது கனவாங்க, ஊசி கனவா. விலை ரொம்ப கம்மி, ஆனால் ருசியாக இருக்குங்க. சும்மா பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஆனால் இதை எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க, கொஞ்சம் வெடிக்கும். கனவாவே அப்படி தான். அடுத்தது வெள்ளைக்கிழங்காலாம் பாருங்கள், சும்மா எப்படி தக தக தகன்னு இன்றைக்கி மின்னிட்டு இருக்கானுங்கன்னு. நம்ம டெய்லி வெள்ளைக்கிழங்காவாக கொண்டு வந்துட்டுருக்கோங்க. இது வெள்ளைக்கிழங்கா சீசன் அப்படிங்கும் போது நம்ம வெள்ளைக்கிழங்காவாக தான் எடுத்துகிட்ருவோம். சீசன் இல்லாதப்ப நம்மளுக்கு இது கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது குழம்பு வச்சாலும் சரி, வறுத்தாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்தது இன்றைக்கி வந்திருக்க கொடுவாவை பாருங்கள், சும்மா மொரட்டு கொடுவாவா எப்படி இருக்கான்னு. 2 கொடுவா இன்றைக்கி வந்திருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. நேற்றும் 2 வந்தது, ஆனால் நான் ஒன்று தான் வீடியோவில் காமிச்சேன். இன்றைக்கும் அவ்வளோ சைஸாக வந்திருக்கு. ஒரே ஒரு கலிங்க முரல் தாங்க இன்றைக்கி வந்திருக்கு. இது ஒரு 2 கிலோ சைஸு. சும்மா எப்படி இருக்கான்னு பாருங்கள். அடுத்தது இன்னொரு கொடுவாவும் காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் மொரட்டு கொடுவா தாங்க. 2 கொடுவாவுமே நம்மளுக்கு மொரட்டு கொடுவா தான். இது குழம்பு வச்சிங்கன்னா கம்மியாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சும்மா வெண்ணெய் மாதிரி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் போன்லெஸ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டவே கட்டாதுங்க. இவ்வளோ பெரிய சைஸாக நீங்கள் யோசிக்கவே வேணாம், அபாரமாக சாப்பிட்றலாம். அடுத்தது இது எல்லாமே இன்றைக்கி நம்மளுக்கு 2 இடத்துலேருந்து காளா வந்துருக்குங்க. இது மல்லிப்பட்டினம் காளாங்க. மல்லிப்பட்டினத்துலேருந்தும் வந்திருக்கு, நம்மளுக்கு வேதாரண்யம் காளாவும் வந்திருக்குங்க. இது எல்லாமே வேதாரண்யம் காளாங்க. இந்த காளா நல்லாயிருக்கும், இந்த காளா நல்லா இருக்காது அப்படின்னா இல்லைங்க. காளா எங்கே கிடைச்சாலும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது எல்லாமே ரொம்ப பெரிய காளா இல்லைங்க, எல்லாமே மீடியம் சைஸு காளா, ரொம்ப பொடி காளாவும் கிடையாது. இது குழம்பு வச்சிங்கனாலும் சரி, வறுத்திங்கனாலும் சரி, அவ்வளோ நல்லா இருக்கும். இதில் சத்து அதிகங்க. அடுத்தது நண்டுங்க. பெண் நண்டும் இருக்குது, ஆண் நண்டும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது, இன்றைக்கி சின்னதாகவும் இருக்குங்க. எல்லா சைஸு நண்டுமே இருக்குது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஆண் நண்டும் இருக்குது, பெண் நண்டும் இருக்குங்க. எந்த நண்டு வேணால் நீங்கள் வாங்கிக்கலாங்க. சும்மா எப்படி இருக்குது பாருங்கங்க. அடுத்தது தூண்டில் வெலை மீனுங்க. தூண்டிலோடு வந்திருக்காரு பாருங்க. இந்த வெலை மீன் வந்து ரொம்ப சின்னதாக வாங்குனீங்கன்னா முழுசாகவே நீங்கள் இது பொரித்து சாப்பிட்லாங்க. தோசைக்கல்லே நீங்கள் போடலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். பெருசாக நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். அடுத்தது நகரை, பால் நகரெல்லாம் நம்மளுக்கு எப்பொழுதுமே கிடைக்காதுங்க. இதுவும் சீசன் தாங்க. பால் நகரை சீசனுங்கிறதுனால நாங்கள் சங்கராவே எடுக்கலைங்க. ஏன்ட்டா சங்கரா நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கும், ஆனால் பால் நகரை நம்மளுக்கு எப்பொழுதுமே கிடைக்காதுங்க. இதையும் ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். அடுத்தது மஞ்சப்பாறைங்க. எவ்வளோ சைஸாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கங்க. பாறையிலே கண்ணாடி பாறைக்கு அடுத்தது மஞ்சப்பாறை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. குழம்புக்கும் சரி, வறுவலுக்கும் சரி.